சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கு எபிசோடில் தமிழோட கண்ணில் வந்து தூசி விழுந்துடுறு. அதை வந்து சேது எடுத்து விட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்த பாட்டி வந்து தப்பாக நினச்சிடுறாங்க. அப்போ வந்து சேதுட்டையும் கேட்குறாங்க. அப்போ தமிழோட கண்ணில் தூசி விழுந்திருந்து பாட்டி, அதான் எடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி பாட்டிக்கு செஞ்சு காட்டுறாங்க. அப்போ தான் பாட்டிக்கு புரியுது, ஐயோ நம்ம தப்பாக நினச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு கெஸ்ட் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சமைக்கணும், தமிழ் தான் அன்னைக்கு சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி கிச்சனுக்கு வராங்க. கிச்சனுக்கு வந்து சொல்கிறாங்க, என்னடி எல்லாமே சைவமாக இருக்குது, அசைவம் செய்யலையா? என் பையன் அசைவம் இல்லாமல் சாப்பிட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ சேதுவோட அம்மா சொல்கிறாங்க, அவளுக்கு தெரிஞ்சதை நான் தான் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு காரணமே நீதானே அப்படின்னு சொல்லி அப்பத்தா வந்து முறைக்கிறாங்க. அப்போ எல்லாருமே சாப்பிடக்கு உட்காந்துடுறாங்க. அப்போ சாப்பாடு எல்லாமே எடுத்து வைக்கிறாங்க. என்ன எல்லாமே வெஜ்ஜாக இருக்குது, நான்வெஜ் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைப்பா இன்னைக்கு கிருத்திகை அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கெஸ்ட்டு சொல்கிறாங்க, அதனால தான் சைவம் சமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து பரிமாறுறாங்க. தமிழும் சேதுவும் ஷாக்காகி நிற்கிறாங்க, ஐயோ இப்படி என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. தமிழ் வந்து பெருமூச்சு விடுறாங்க, சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கடுப்பாக இருக்குது. இதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது.